ஒரு காட்டில் ஒரு சிங்கமும் சுண்டெலி வாழ்ந்தது. ஒரு நாள் சிங்கம் ஒரு பெரிய வேட்டைக்கு சென்றபோது களைப்பாக குமிழ்ந்து படுத்திருந்தது. அப்போது சுண்டெலி அதை பார்த்து விளையாட சிங்கத்தின் மீது ஏறிக்கொண்டு சிணுங்கியது. சிங்கம் திடீரென எழுந்து சுண்டெலியை பிடித்துக்கொண்டு, நீ என்னை தொந்தரவு செய்கிறாயா? நான் உன்னை உடனே சாப்பிடப் போகிறேன் என்று சீறியது. சுண்டெலி பயந்து, சிங்கராஜா, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். ஒரு நாள் உங்களுக்கு நானும் உதவியாக வருவேன் என்று கேட்டது. சிங்கம் சிரித்தது. நீ என்னை காப்பாற்றுவாய்? அது எப்படி சாத்தியமானது? என்றாலும் சிங்கம் சுண்டெலியின் பரிதாப முகத்தை பார்த்து அதை விட்டுவிட்டது. ஒரு சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் வேட்டைக்கு சென்றபோது ஒரு வேட்டக்காரரால் பிடிபட்டு வலையில் சிக்கிக் கொண்டது. எந்த வழியிலும் சிங்கம் வெளியேற முடியவில்லை. அப்போது சுண்டெலி சத்தம் கேட்டுவிட்டு வந்தது. சிறிய சுண்டெலி தனது கூரிய பற்களால் வலைப்பகுதியை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் மிகவும் நன்றியுடன் சுண்டெலியை பார்த்து, நீ செம்மையாகச் சொன்னாய், நன்றிக்கடன் பெற்றேன். கதை சுருக்கம்: யாருக்கும் உதவி செய்ய தயங்காதீர்கள். சிறு உதவியும் வாழ்க்கையில் பெரிய பலனை தரலாம்.